இது உங்கள் tamil Creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி கடலை, வேர்க்கடலை பருப்பிங்க. வேர்க்கடலை பருப்பு வீட்டிலே செய்யலாமா? கடையில் தானே வாங்குவோம், இது வீட்டிலே செய்யலாங்க. அதை பார்க்கலாம். இப்போ ஈஸிங்க, 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நம்ம அது அந்த ப்ராசஸ் தெரியாமல் தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம். அதை ஆசைப்படுற பொருள் தான் அந்த பருப்பி. அது இப்போ நம்ம வீட்டிலே செய்யலாம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ கடாயை வச்சுருக்குதுங்க. இதுக்கு டம்ளருக்கு ஒரு டம்ளர் கடலை, வேர்க்கடலை, 1.5 டம்ளர் இந்த கடலைக்கு 1.5 டம்ளர் கால் கிலோ, அதுக்கு 1.5 டம்ளர்னு கால் கிலோ பருப்பு இருக்கும். இது ரைட்டு வணக்கினது தானே, ஆல்ரெடி வணக்கினது தானேங்க. ஆனாலும் நம்ம கொஞ்சம் வணக்கணுன்னா மாவு திரிக்கிறதுக்கு அந்த மிக்சியில் போட்டு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வாசமும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டும் கூட கொஞ்சம் கொடுக்கும். நல்லா ஒரு வாசம் வரும் அந்த கடலையில். எப்பயுமே கடலையில் எண்ணெய் இருக்கும்ல, கடலை எண்ணெய் எடுக்கிறோம்ல, அப்போ அந்த கடலையில் ஒரு எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெய் இருக்கிறதுனால நம்ம வணக்கம் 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 அது ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வரும்போது நீங்கள் போதும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். அந்த வாசம் வந்துருச்சு. இப்போ இது வாசம் வந்துருச்சு. நல்லா ஓரளவு கொஞ்சம் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுக்கலாம். இதில் 1.5 டம்ளர் பருப்பு எடுத்தோம்ல, 1.5 டம்ளர் மண்டவெல்லம், 1.5 டம்ளர் மண்டவெல்லம். கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த சூடுக்கு அப்படியே இதாகிடும், மெல்ட் ஆயிரும். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க.
உங்களுக்கு தெரியலன்னா இதை ஒரு தண்ணியில் ஒரு பவுலில் ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே பாருங்க, இப்படி ஊற்றினீங்கன்னா அப்படியே நிற்கணும். பாருங்க, கையில் எடுத்து அப்படி வரணும். அடுத்து இப்படி கண்ணாடி மாதிரி வரும் பாருங்க. பாருங்க, கேட்குதா? சத்தம் கேட்குதா? இப்படி வரணும் மக்களை. ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. சரி, இப்போ இந்த மாவு இந்த அளவில் அடித்து எடுத்துக்கோங்க. இப்படி குறை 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 குறைன்னு இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு இதெல்லாம் போட்டு கிளறிடுங்க. சூடாக இருக்கும்போதே நல்லா கிளறிடுங்க. அரை கடலையாக எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு போட்டுருங்க, அப்போ நல்லாயிருக்கும். சீக்கிரம் கிளறணும் மக்களே. பருப்பி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம வீட்லேயும் 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதை சூடாக இருக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. பிடிக்குன்னா நெய் ஊற்றிக்கலாம், பிடிக்கலைன்னா விட்டுடலாம், அதுவும் கூட விட்டுடலாம். இல்லை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சூடு பார்த்திங்களா, அப்படியே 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 இதாகிடுச்சு பாருங்க. அப்போ நமக்கு கிண்டுறதுக்கு ஒட்டாது, ஒட்டாது. அடுத்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா பாருங்கள், ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்க. பார்த்தீங்களா, ஒட்டலை, வழுகிட்டு போகுது பாருங்க. பாருங்க, அப்படியே வழுகிட்டு போகுது. சூப்பர். காய் வெட்டுற பலகை இருந்தாலும் சரி, சப்பாத்தி கட்ட பலகை இருந்தாலும் சரி, நல்லா கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெயை ஆயில் நல்லா தடவி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது பாருங்க பாருங்க, ஒட்டாமல் எடுத்தால் அப்படியே ஒட்டாமல் இப்படி வரணும். நல்லா கிண்டி நெய் ஊற்றுங்க. இன்னும் உங்களுக்கு நெய் பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் ஆயில் ஊற்றுங்க. அப்போ தான் இந்த பதத்தில் வரும். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இப்போ எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் விடுங்க. 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் திருப்பி நல்லா நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அதில் உருட்டிக்கலாம். உருட்டிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நல்லா ஜில்லுன்னு ஆற விடுங்க. கட்டிங் பண்ணால் சூப்பர் பருப்பு ரெடி மக்களை. இப்போ தான் கொஞ்சம் ஆறட்டும். ஆற முன்னாடி உருட்டுனீங்கன்னா தான் உருட்ட முடியும். இல்லைன்னா கொஞ்சம் திக்னஸ் ஆகி போகும், நமக்கு கஷ்டமாக இருக்கும் உருட்டுறதுக்கு, சேப்பு வராது. இது பார்த்திங்களா எவ்வளோ நீளம் இழுத்துருக்குறோம் பாருங்கள். அப்படி வராது. உங்களுக்கு என்ன சேப்பு வேணுமோ அப்படி இழுத்துக்கிடலாம். மிச்சத்தை இந்த கட்டிங் போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த கட்டிங் போட்டாச்சு பாருங்க, நேராக அழகாக வரும். பார்த்தீங்களா? கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்க, கட்டிங் போட்டிருக்குது, ஆல்ரெடி போட்டிருக்குது. இது நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அதுக்கடுத்து நமக்கு எந்தெந்த டிசைன் வேணுமோ அந்தந்த டிசைனில் பண்ணலாம். இங்கே பாருங்க, இப்படியும் பண்ணலாம். இந்த கட்டிங்க்கு மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இங்கே பாருங்க, அழகு. இதை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, சைடில் மிச்சம் இருக்கிறதுல இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை கூட அழகாக நம்ம உருண்டை செஞ்சு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் மக்களே. பாருங்க, பார்த்தீங்களா? கடலை பருப்பி ரெடிங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது பாருங்க, சின்ன குழந்தைகளாக இருந்தால் இப்படியும் செஞ்சுக்கலாம். இது பாருங்க, இப்படி செஞ்சு உருண்டை செஞ்சு கொடுத்தாலும் சூப்பராக இருக்கும். அவ்வளோவா அழகாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து வாயில் போட்டு வெளியே போவாங்க, வருவாங்க. நம்ம சேனலை மறக்காதீங்க. நம்ம சேனலை tamil Creek மக்களை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் மக்களை எல்லாருக்கும் காட்டும். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் ஏங்க எனக்கு லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப்லாம் பண்ணியிருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் thanks. தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் 4 பேர்த்துக்கு காட்டும். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.